பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தினத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அது எப்படிப்பட்ட சிறப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் 23க்கு மிக முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன அந்த சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான நாள் ஏப்ரல் 23 உலக புத்தக தினம். உலக புத்தக தினம் ஏப்ரல் 23. இதை நெஞ்சில் பதிச்சுக்கணும், சிந்திச்சு வச்சுக்கணும், சிந்தித்து செயலாற்றணும். சரி, புத்தகம் என்ன செஞ்சிச்சு மாற்றம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாற்றமுமே புத்தகம் செஞ்சது தான். புத்தகம் இல்லை அப்படின்னு சொன்னால் மனிதன் மனிதனாக இருந்திருக்க மாட்டான். ஒரு விலங்காக, ஒரு அனிமல் என்று சொல்லக்கூடிய, ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு விலங்காகத்தான் இருந்திருப்பான். நல்லா நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். புத்தகம் மட்டும் இல்லை அப்படின்னா கடந்த கால வரலாறுகளை நாம் படிக்க முடியாது. முதன் முதல்ல அச்சு ஏறியது பைபிள், அந்த புத்தகம் தான் அச்சு ஏறுனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க வரலாறுல. அதுபோல் பார்த்திங்கன்னா ஓலையில், பனை ஓலையில் எழுதுனது நம்மளுடைய முன்னோர்கள். எழுதி ஒரு சங்கதியை எழுதி அதை ஆவணப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு கோடிக்கணக்கான புத்தகங்கள் உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா எண்ணிலடங்காத புத்தகங்கள். ஒவ்வொரு புத்தகமும் ஒரு அனுபவத்தை நாம் அளிக்கிறது. அதனால தான் வாசிப்பு பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் தந்தை பெரியார்கிட்ட போய் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்கத்தை, சுயமரியாதை இயக்கத்தை நீங்கள் நடத்துகிறீங்க. இப்போ நீங்கள் இருக்கிற வரலையும் இதை பேசுவீங்க, எழுதுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. நீங்கள் இறந்ததுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழி நடத்துவது யார் வழி நடத்துவா அப்படின்னு போய் கேட்ட கேள்விக்கு, நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு தந்தை பெரியார் அவர்கள் பளிச்சுன்னு பதில் சொன்னாங்களாம். என்ன பதில் சொன்னாங்கன்னா, எனக்கு பின்னால் இந்த இயக்கத்தை அவர் நடத்துவார், இவர் நடத்துவார், இல்லை வெளியிலேருந்து வந்து ஒருத்தர் நடத்துவார் அப்படின்லாம் சொல்லலை பெரியார். பளிச்சுன்னு சொன்னாராம், எனக்கு பின்னால் என்னுடைய புத்தகங்கள் தான் என்னுடைய இயக்கத்தை, என் கொள்கையை, என்னுடைய சிந்தனையை எடுத்து செல்லும் அப்படின்னுட்டு பளிச்சுன்னு சொன்னவராக தந்தை பெரியார் அவர்கள். புத்தகத்தை தான் நம்பினார், மனுஷனை யாருலையும் நம்பலை. மனுஷன் மாற்றி பேசுவாங்க, இல்லாததை இருக்குன்னு பேசுவாங்க, இருக்கிறதை இருக்கு இல்லைன்னு பேசுவாங்க. ஆனால் தந்தை பெரியார் எனக்கு பின்னால் யார் இதை வழி நடத்துறது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு என்னுடைய புத்தகங்கள் தான் வழி நடத்தும்.
அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர், பகுத்தறிவாளர், இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஆய்வு நூல்களையெல்லாம் படித்தவர் தந்தை பெரியார். கண்ணுக்கு சரியாக எழுத்து தெரியலனா கூட கண்ணாடி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு புத்தகத்தையும் பார்த்து அந்த கருத்துக்களை படித்து, இன்றைக்கி நமக்கு கண்ணு நல்லா இருக்குது, நம்மவே படிக்கிறது குறைஞ்சி போச்சு. இப்போ எல்லாருக்கும் வாசிப்பு பழக்கம் குறைஞ்சி போச்சு. ஆனால் பெரியார் என்ன பண்ணார்னா, கண்ணு சரியாக தெரியலனா கூட ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, புராண இதிகாசங்கள் போன்ற புத்தகங்களெல்லாம் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து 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 தான் அவர் சுயமரியாதை சிந்தனைக்கு, பகுத்தறிவு சிந்தனைக்கு வந்தார். அப்படி கண்ணு பார்வை சரியாக தெரியலனா கூட நண்பர்களே, நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். பூத கண்ணாடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு அது ரவுண்டாக ஒரு கைப்பிடி இருக்கும், ரவுண்டாக இருக்கும். அதை வச்சுக்கிட்டு படித்து மெதுவாக படித்து உள்வாங்கிட்டு பொழுதுனைக்கும் படிப்பாளியாகவே இருந்தார். படித்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தார் பெரியார். பல புத்தகங்களை படித்திருக்கிறார், பல புத்தகங்களுக்கு வியாக்கியானம் செய்திருக்கிறார், விரிவுரை செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, பெரியார் தான் இப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் எடுத்துக்கிட்டால் அவர் பெரிய அறிவாளி, புத்தக கடல் அவர். பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்கோ அல்லது ஒரு வெளியூருக்கோ பயணம் செய்கிறாருன்னு வச்சுங்க அம்பேத்கர். அவர் என்ன பண்ணுவார், ரெண்டு விஷயத்துக்கு செலவு அதிகமாக பண்ணியிருக்கிறாராம் அவர் வாழ்க்கையில். ஒன்று, கோட்டு சூட்டு வாங்கணும், மற்றவர்களை விட நாம் மிடுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தினாராம். ஏன்னா தொட்டாலே தீட்டு, பார்த்தாலே பாவம், இவர் சேரியில் பிறந்தவர், தாழ்த்தப்பட்ட வகுப்பில் பிறந்தவர், இவருக்கு என்ன இருக்குது ஏது இருக்குது, இவரெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரைகுறை ஆடை அணிஞ்சிட்டு வந்திருப்பார் அப்படின்னு மற்றவங்க நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே நண்பர்களே, அம்பேத்கர் வந்து ஆடை வாங்குறதுக்கு ரொம்ப செலவு பண்ணாராம். கோட்டு சூட்டோடு தான் இருப்பாராம் ஐயா, அம்பேத்கர் ஐயா. அதுபோல் அடுத்த செலவு, பெரிய செலவு எதுக்கு பண்ணுவார்னா புத்தகம் வாங்குறதுக்கு தான் செலவு பண்ணுவாராம். அவர் படிக்காத பெரிய பெரிய லைப்ரரியே கிடையாது. பெரிய பெரிய பல்கலைக்கழகத்தில் இருக்கிற புத்தகங்களெல்லாம் எடுத்து படித்து ஆய்வு கட்டுரை எழுதி பல பட்டங்களை வாங்கிய பெருமைக்குரியவர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கும் அம்பேத்கரை எதனால் மதிக்கிறாங்க? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்துட்டாருன்னு மதிக்கிறாங்களா? கிடையாது. நாலேஜ், அறிவு, அறிவு அட்டங்காக்கும் கருவி என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாரே, அதுபோல் ஐநா சபை பாராட்டுது அம்பேத்கரை. எதனால் பாராட்டுது? நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஐநா சபை பாராட்டுது.
இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய கர்த்தா தலைவர் அவர் தான். பல ஆய்வு புத்தகங்களை, சட்ட புத்தகங்களை, சட்ட வல்லுநர்கள் எழுதிய புத்தகங்களை எல்லாம் மனதிலே உள்வாங்கி கொண்டு அதிலே தேர்ச்சி பெற்று, அதை புலமை பெற்று, அதற்கு பிறகு இந்திய நாட்டிற்கு அர்ப்பணித்த அரசமைப்பு சட்டம்னு ஒரு சட்டத்தை அர்ப்பணித்த பெருமை அம்பேத்கருக்கு உண்டு. புத்தகத்தை தான் ஆயுதமாக எடுத்துக்கிட்டார். அதை காகிதமாக நினைக்கல, ஆயுதமாக எடுத்துக்கிட்டார். அதுபோல் காரல் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா புத்தகம் வாங்கிறதுக்கு காசு கிடையாது அவருக்கு. புத்தகம் வாங்கிறதுக்கு காசு கிடைக்காது. பார்த்தீங்கன்னா அச்சு எந்திரம் இது மாதிரி அச்சு ஒரு பக்கம் நோட்டீஸ் இருக்கும், ஒரு பக்கம் பிரிண்ட் இருக்கும், இன்னொரு பக்கம் வெள்ளை பேப்பர் இருக்கும். பணம் இல்லை, பேப்பர் வாங்கிறதுக்கு பணம் இல்லை, எழுதுறதுக்கு பணம் இல்லை, எழுதுறதுக்கு பேப்பர் வாங்கிறதுக்கு பணம் இல்லை. என்ன செஞ்சார் காரல் மார்க்ஸ்ன்னா, தெரு ஓரத்தில் கிடைக்கக்கூடிய நோட்டீஸ் ஒரு பக்கம் ஏதோ விளம்பரம் இருக்கும், இன்னொரு பக்கம் வெள்ளை, பின்பக்கம் வெள்ளையாக இருக்கும்ல, அந்த பகுதியில் எழுதி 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 உட்காந்து ராப்பகலாக எழுதி டேஸ் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய மூலதனம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை உருவாக்கிய பெருமைக்குரிய ஒரு மனிதன் காரல் மார்க்ஸ் என்பதை இந்த நேரத்தில் நாம் மறந்துவிட முடியாது. எண்ணி பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு அவர் எழுதிய அந்த மூலதனங்கிற புத்தகத்தான உலகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டானுச்சு, சமூக புரட்சியை, பொருளாதார புரட்சியை. ஏழை ஏழையாகவே இருக்கான், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கான். எப்போ ஏழை பணக்காரன் ஆகிறது, எப்போ பணக்காரனுக்கு ஈக்குவல் எல்லாம் சமமாக எப்போ ஆகுறதுங்கிறத கண்டுபிடிச்சி இதுக்கு இது இந்த வழிமுறையில் போனால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எழுதிய பெருமை காரல் மார்க்ஸ் அவர்களை சாரும். அதுபோல் பகத்சிங் தூக்கில் போட போகிறாங்க. அன்னைக்கு பாருங்க, லெனினுடைய புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்காரு சிறையில். சிறை காவலர் போய் எழுப்புறாரு, டைம் நின்று இந்த ஒரு லத்தியை வச்சுக்கிட்டு சிறை கம்பியை போய் தட்டுறாரு, டொக்கு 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 டொக்குன்னு தட்டுறாரு. அப்படி தட்டும்போது, தட்டாதீங்க, சத்தம் போடாதீங்க, நான் ஒரு போராளியோடு பேசி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராம் காவலர்கள்ட்ட. யார்? பகத்சிங். சரி, அப்படி என்ன தான் எந்த போராளிகிட்ட அவர் பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் லெனினுடைய புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார் அந்த நேரத்தில். விடிஞ்சா தூக்கு. அன்னைக்கு இரவு நம்ம என்ன பண்ண போகிறோம், விடிஞ்சா சாக போகிறோம், தூக்கில் போட்டு குரு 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 குருன்னு உட்காந்து எங்களாச்சும் வழி கிடச்சா தப்பிச்சு ஓட மாட்டோமான்னு இருப்போம் நம்ம. ஆனால் பகத்சிங் என்ன பண்ணாராம், லெனினுடைய புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறாராம். எவ்வளோ ஒரு மன உறுதி, மன தெம்பு, அந்த இதெல்லாம் உலக அதிசயத்திலும் அதிசயம். எண்ணி பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேரை சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய புது கவிதை எழுதுகிறவங்களிருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வயசானவங்க, நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்முடைய தலைமை ஆசிரியர் நாச்சியார் கோயில் அரசு மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் இருக்காங்க அல்லி. அவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா ஒரு 50 புத்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கார். ரொம்ப வயசானவர், இப்போ வயசு ரொம்ப முதிர்ந்த வயசு. இந்த வயதிலும் மெனக்கெட்டு உட்காந்து புத்தகம் எழுதுறாருன்னா எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது அதில். ஒரு செய்தியை ஆவணப்படுத்துவது என்பது எவ்வளோ முக்கியமானது. அவருடைய புத்தகங்கள் ஒரு பல 10 புத்தகங்கள்ட்ட இருக்குது. ஏன்னா அதை முழுசாக படிக்கலை, அது வேற. அவர் இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா தள்ளாடுற வயசுலேயும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 புத்தகம் எழுதியிருக்கிறாரு. ஒரு சங்கதியை சங்க இலக்கியத்தில் தொடங்கி பெரியாரை தொடங்கி எல்லா தலைவர்களையும் தொடங்கி புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தொடங்கி அனைவரையும் பற்றி மிகச்சிறப்பாக புத்தகம் எழுதி ஆவணப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே புத்தகம் செய்திருக்கிற புரட்சி அது வெறும் காகிதம் அல்ல, ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு உலக நாடுகளெல்லாம் ஏப்ரல் 23 புத்தக நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது சாதாரண காரியமா? எந்த அறிஞரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த கவிஞரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த பேச்சாளரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த எழுத்தாளரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த அரசியல்வாதியை எடுத்துக்கிட்டாலும் சரி, மிகப்பெரிய சிந்தனையாளர் எடுத்துக்கிட்டாலும் சரி, மிகப்பெரிய புரட்சியாளர் எடுத்துக்கிட்டாலும் சரி, மிகப்பெரிய கலை இலக்கியத்தில் கரைச்சி குடித்தவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை வழிநடத்தக்கூடியது ஒரு புத்தகமாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்பது உண்மையிலும் உண்மையான செய்தி. ஆகவே அருமை நண்பர்களே, பெரியோர்களே, புத்தக தினம் ஏப்ரல் 24, இந்த 23, இந்த புத்தக தினத்திலே நாமும் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தினந்தோறும் ஒரு மணி நேரமாவது நான் படித்து பழக வேண்டும், கருத்துக்களை பெற வேண்டும், மிகப்பெரிய அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.